வணக்கம். நம்ம புலிப்பாணி ஜோதிடத்திலிருந்து 300 பாட்டிலிருந்து பாடல்களை அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்று புலிப்பாணி செய்யுள் 58 அந்நிய பீசம். அந்நிய பீசம்னா அந்த குழந்தை அந்நியனுடைய விந்துக்கு பிறந்தது அல்லது சோதனை குழாய் குழந்தைன்னு அர்த்தம். அந்நிய பீசம் அப்படிங்கிறாங்க. அந்த காலத்திலே பாடியிருக்காரு. சோதனை குழாய் குழந்தையை பற்றி நம்ம புலிப்பாணியுடைய சொட்டும் கவிதை வரிகளை பார்ப்போம். பாரப்பா 12இல் மதியும் நிற்க பகர்கின்ற பௌர்ணமுமே மதிக்கு 8இல் சீரப்பா செவ்வாய்க்கு 8இல் தீயர் சிவசிவா ஜென்மனமோ அந்நிய பீசம். ஆரப்பா அயல் விதியை அறையலாமோ அப்பனே அனலனோடு குளிகன் சேர்ந்து கூரப்பா குடியிருக்க அட்டமத்தில் கொற்றவனே அவை போல கூறுவாயே. ரெண்டு கருத்து சொல்லிக்கிறது இதுல. ஒன்று, பாரப்பா 12இல் மதியம் நிற்க, பார்த்துக்கொள், இன்னும் ஒரு செய்தியை சொல்கிறேன் கேட்பாயாக. லக்கணத்துக்கு 12இல் சந்திரன் இருக்க பகர்கின்ற பௌர்ணமே மதிக்கு 8இல். பௌர்ணம்னா செவ்வாய். அந்த சந்திரனுக்கு செவ்வாய் 8இல் இருக்க சீரப்பா செவ்வாய்க்கு 8இல் தீயர். அந்த செவ்வாய்க்கு 8இல் பகை கிரகங்கள் இருக்க சிவசிவா ஜென்மனுமோ அந்நிய பீசம். சிவனருளால் அந்த குழந்தை கண்டிப்பா அந்நிய விந்துக்கு பிறந்தது அல்லது சோதனை குழாய் குழந்தை, கருவில் உருவாக்க முடியாத குழந்தை, கருவை உருவாக்கி வைத்த குழந்தை அப்படின்னு அர்த்தம். ஒன்று சொல்லிட்டாரா? அடுத்தது, ஆரப்பா அயன்வதியை அறையலாமோ அப்பனே அனலோடு குளிகன் சேர்ந்து கூரப்பா குடியிருக்க அட்டமத்தில். அடுத்து ஒரு என்ன சொல்றாருன்னா, பிரம்மா விதிப்படி இன்னொன்னு நான் சொல்றேன், அனலோடு சூரியனோடு குளிகன் சேர்க்கை பெற்று கூரப்பா குடியிருக்க அட்டமத்தில். அப்ப சூரியனோடு குளிகன் சேர்ந்து லக்கணத்திற்கு 8இல் இருந்தால் அந்த குழந்தையும் சோதனை குழாய் குழந்தை அல்லது அந்நிய பீசம் என்று உறுதியாக நம்புவாய.
அப்படின்னு இருக்கார். கூரப்பா குடியிருக்க அட்டமத்தில் கொற்றவனே அவை போல கூறுவாயே. அதுவும் அதே மாதிரி பிறந்ததுதான். அப்ப பாரப்பா இன்னும் ஒரு செய்தியை கேட்பாயாக. லக்கணத்திற்கு 12இல் சந்திரன் இருக்க, அந்த சந்திரனுக்கு 8இல் செவ்வாய் இருக்க, அந்த செவ்வாய்க்கு 8இல் பகைகரங்கள் இருந்தால் சிவனர்களால் அந்த குழந்தை கண்டிப்பாக சோதனை குழாய் குழந்தையாக இருக்கும், அல்லது அந்நியவனுக்கு பிறந்தவனாக இருக்கும், அல்லது கரு உருவாக்கி வைத்த குழந்தையாக இருக்கும். அதே சமயம் பிரம்மன் விதிப்படி இன்னொரு செய்தியும் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. சூரியனோடு குளிகன் என்ற மாந்தி சேர்க்கை பெற்று லக்கணத்துக்கு 8இல் இருந்தால் அதுவும் அந்த சோதனை குழாய் குழந்தை, அல்லது கரு உருவாக்கி வைக்கப்பட்ட குழந்தை, அல்லது அந்நியனுக்கு பிறந்த குழந்தை என்று அறிந்து கொள், தெரிந்து கொள் அப்படிங்கிறார். இங்கே இவர் சொன்னதுல ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிடுறேன். பாரப்பா இன்னும் ஒரு செய்தியை கேட்பாய். லக்கணத்துக்கு 12ல சந்திரன் இருக்க, அந்த ஜாதகனுக்கு 8 செவ்வாய் இருக்க, அந்த செவ்வாய்க்கு 8 பயகன் இருந்தால் சிவனர்களால் அது சோதனை குழாய் குழந்தைன்னு சொல்லியிருக்காரு. இங்க ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த மாதிரி அமைப்பு இருந்து சந்திரனை அல்லது செவ்வாயை குரு பார்வை செய்திருந்தால் அந்த குழந்தை அந்த கணவன் மனைவிக்கே பிறந்த குழந்தையாக இருக்கும். அந்த கருவில வச்சு வளர்த்தன குழந்தையாக இருக்கும். அந்த கருவை எடுத்து அந்த விந்து அணுக்களையும் கருமுட்டை சேர்த்து வச்சு குழந்தையா இருக்கும். ஒருவேளை சுபர் பார்வை குரு பார்வை இல்லை என்றால், அல்லது சுக்கிரன் பார்வை இல்லை என்றால், அல்லது புதன் பார்வை இல்லை என்றால் அந்த குழந்தை கண்டிப்பா அந்நிய விந்துக்கு பிறந்த குழந்தை. அது எந்த வித சந்தேகம் கிடையாது. லக்கணத்துக்கு 12ல சந்திரன் இருக்கணும், அந்த சந்திரனுக்கு 8ல செவ்வாய் இருக்கணும், அந்த செவ்வாய்க்கு 8ல பகைக்காரங்கள் இருந்தால் கண்டிப்பா அது சோதனை குழாய் குழந்தை தான். இது ஒரு வரி, இது ஒரு விதி. இன்னொரு விதி என்னன்னா, லக்னத்திற்கு 8இல் சூரியனோடு மாந்தி சேர்ந்திருந்தால், குரு பார்வை இல்லை என்றால், சுக்கிரன் பார்வை இல்லை என்றால், புதன் பார்வை இல்லை என்றால், அந்த வீட்டுக்குரியவரை குரு சுக்கிரன் புதன் பார்க்கவில்லை என்றால் அந்த குழந்தையும் கண்டிப்பாக அந்நியனுக்கு பிறந்த குழந்தை தான், அல்லது அந்நியனுடைய கருவுக்கு பிறந்த குழந்தை தான், அல்ல அந்நிய விந்துவையும் கருவையும் கருமுட்டை எடுத்து சேர்த்து வச்சு பிறந்த குழந்தை தான் அப்படின்னு கன்ஃபார்ம். அப்போ அந்த காலத்திலேயே சோதனை குழாய் குழந்தை எப்படி பிறக்குங்கிறத நம்ம புலிப்பாணி சொல்லியிருக்காரு. அப்போ இது சோதனை குழாய் குழந்தையில் பிறந்தவர்கள் இப்படி இருக்காங்களான்னு பார்த்துக்குங்க. அல்லது இயற்கையாக கர்ப்பம் தரிக்காமல் செயற்கை முறையில் கர்ப்பம் தரித்தவர்கள் இந்த அமைப்பில் இருக்காங்களான்னு பாருங்க, செக் பண்ணுங்களே. புலிப்பாணி சொல்லிட்டாரு நம்பிடாதீங்க. புலிப்பாணி சொன்ன கருத்து நடைமுறையில் ஒத்து வருதான்னு பாருங்க. இதற்கான ஆதாரங்களை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். புலிப்பாணி பாட்டு 300 முடிஞ்சோடனே ஆதாரத்தை கண்டிப்பாக சொல்லுவேன். இல்லையா இந்த பாட்டை கடைபிடிக்காதுன்னு சொல்லுவேன். அப்போ சித்தர்கள் பாடிய பாட்டு பொய்யாகாது, ஏதோ ஒரு வகையில் உண்மை இருக்கும். அந்த உண்மையை தேடிக்கொண்டிருக்கிறேன். பாட்டை சொல்லிட்டேன், நீங்களும் தேடுங்கள். நன்றி, வணக்கம்.